விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் 58. இளந்தம்பதிகளின் ஏளனச் சிரிப்பால் விளைந்த கதை. முன்னொரு காலத்தில் நந்திகோத்திரர் என்னும் ஒரு முனி சிரேஷ்டருக்கு அவுரவர் என்ற ஒரு புத்திரர் இருந்தார். அவருடைய மனைவியின் பெயர் சுமேதை. சகல வேதாகமங்களையும் ஓதியுணர்ந்த தவஞானியான அவுரவரும் சுமேதையும் மனமொத்து வாழ்ந்து வந்தனர். நாளடைவில் சமி என்ற பெண் குழந்தையொன்று அவர்களுக்குப் பிறந்தது. அப்பெண் வளர்ந்து மணப்பருவத்திற்குரிய காலம் வந்ததும் அவளுக்கு மணம் செய்து வைக்க பெற்றோர் விரும்பினர். தங்கள் பெண்ணின் அழகிற்கும் அறிவிற்கும் தக்க ஒரு முனி குமாரனையே மாப்பிள்ளையாகத் தேர்ந்தெடுக்க வேண்டுமென்று அவர்கள் தேடிக் கொண்டிருந்தபோது தவுமிய முனிவரின் புத்திரரான மந்தாரன் என்பவன் சௌனக முனிவரின் ஆசிரமத்தில் சேவை செய்து கொண்டிருப்பதைக் கண்டார்கள். அந்த மந்தாரன் சிறந்த ஞான செல்வம் பெற்றுத் திகழ்ந்ததால் அவனே தங்கள் புதல்விக்கு ஏற்ற மணாளன் என்று நிச்சயித்து நல்லதொரு முகூர்த்த வேளையில் இருவருக்கும் திருமணம் நடத்தி வைத்தார்கள். மணமாகும்போது மணப்பெண் சமி புஷ்பவதியாகவில்லை. அதனால் அவளை தாய் வீட்டிலேயே வைத்துவிட்டு மந்தாரன் முன்புபோல முனிவரின் ஆசிரமத்தில் சேவை செய்து வந்தான். பிறகு ஒரு நாள் அவன் தன் குருவிடம் விடைபெற்றுக் கொண்டு தன் மாமனாரின் ஆசிரமத்திற்கு வந்தான். அப்போது அவனது புத்திளம் மனைவி சமி புஷ்பவதியாகியிருந்தாள். அதனால் மந்தாரன் காதற் பெருக்கோடு தன் கட்டிளம் மனைவியை அழைத்து கொண்டு தம் பெற்றோர்கள் வாழும் ஆசிரமத்திற்குப் புறப்பட்டு உல்லாசமாக மனைவியோடு சிரித்து பேசிக்கொண்டே சென்றான். வழியில் விநாயகரின் பூரண அருள் பெற்ற புருசுண்டி முனிவர் எதிரே வந்தார். அப்போது இளம் தம்பதிகள் இருவரும் இளமையின் முறுக்காலும் உல்லாசப் பேச்சுக்களின் உற்சாகத்தோடும் தங்களை மறந்து புருசுண்டி முனிவரின் துதிக்கரத்தையும் பெரிய தொந்தியையும் பார்த்து வேடிக்கையாக சிரித்தார்கள். அதைக் கண்டதும் புருசுண்டி முனிவர் கோபம் கொண்டு, அறிவீனர்களே, என் உருவத்தை பார்த்து நீங்கள் இருவரும் சிறிதும் உணர்வற்ற ஜன்மங்கள் போல் ஏளனமாக சிரித்தீர்கள். அதனால் நீங்கள் இந்த உலகத்தில் ஓர் அற்ப உயிருக்கும் உதவாத உணர்ச்சியற்ற மரங்களாக மாறக்கடவீர்கள் என்று சாபமிட்டார். அதைக் கேட்டதும் இளம் தம்பதிகள் இருவரும் நடுநடுங்கி அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கி, தவஞானியே, தங்கள் மகிமை தெரியாமல் எள்ளி நகையாடி விட்டோம். தாங்கள் பெரிய மனது பண்ணி எங்களை மன்னித்து எங்களுக்கு இட்ட சாபத்தையும் போக்கியருள வேண்டும் என்று வேண்டினார்கள். அவர்களுடைய வேண்டுதலைக் கண்டு சிறிதளவு மனமிரங்கிய புருசுண்டி முனிவர், நீங்கள் எனது துதிக்கரத்தையும் தொந்தியையும் பார்த்து உடல் குலுங்கச் சிரித்ததினால் இதே துதிக்கரத்தையும் தொந்தியையும் உடைய விநாயகப் பெருமான் மரங்களான உங்களிடம் வந்து எழுந்தருள்வார். அப்போது நீங்கள் சிறப்பு பெற்று அந்த மர உருவம் நீங்காமலேயே அவருடைய பிரீத்திக்கு உரிமையாவீர்கள். அதன் பிறகு உலகம் உள்ளளவும் மரங்களான உங்களை எல்லோரும் வணங்கி போற்றுவார்கள். முடிவில் அந்தமில்லாத முத்தியையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆதலால் இந்த வனத்திலேயே நீங்கள் இருவரும் விருட்சங்களாக வசித்திருங்கள் என்று சொல்லிவிட்டு தமது ஆசிரமத்திற்குச் சென்றார். உடனே கணவன் மந்தாரன் மந்தார மரமாகவும் மனைவி சமி வன்னி மரமாகவும் மாறிவிட்டார்கள். இவ்வாறு சில நாட்கள் கழிந்தன. மந்தாரனின் குருவான சவுனக முனிவர் தம் அருப்பெரும் சீடன் அவன் மனைவியையும் அழைத்து கொண்டு என்னிடம் வருவதாக கூறிவிட்டு சென்றவன் இன்னும் இங்கு வந்து சேரவில்லையே என்று மனம் வருந்தினார். சில தூதுவர்களையும் தம் சீடனின் மாமனாரான ஔரவரின் ஆசிரமத்திற்கு அனுப்பி அவனை பற்றி விசாரித்து வரச் செய்தார். ஆனால் தன் மருமகனும் பெண்ணும் சில நாட்களுக்கு முன்பாகவே புறப்பட்டு போய்விட்டார்கள் என்று ஔரவர் கூறியதை தூதுவர்கள் வந்து தெரிவித்ததும் சவுனக முனிவர் மனம் கலங்கினார். அவர் சிறிது நேரம் தவத்தில் ஈடுபட்டு அவ்விருவரும் புருசுண்டி முனிவரை அவமதித்து அவரிடம் சாபத்தினால் மரங்களாக மாறியிருப்பதை ஞான திருஷ்டியினால் உணர்ந்து கொண்டார். ஔரவ முனிவரும் அவ்வாறே அறிந்து கொண்டார். மந்தாரனுடைய தந்தையான தௌமிய முனிவரும் அவ்வாறே அறிந்து கொண்டு தமது புதல்வனுக்கு நேர்ந்த கதியை எண்ணி சகிக்க முடியாத மன வேதனையால் மனம் வெடித்து மாண்டு போனார். அதன் பிறகு சவுனக முனிவர் தமது சீடனாகிய மந்தாரனை குறித்தும் ஔரவ முனிவர் தமது குமாரத்தியான சமியை குறித்தும் கணேசரை மனதில் தியானித்து சடாட்சர மந்திரத்தை ஜபித்து கொண்டு 12 வருஷ காலம் தவத்தில் ஈடுபட்டார்கள்.
அவர்கள் தவத்திற்கு உவந்த விநாயகப் பெருமான் யானை முகத்தோடும் 10 கைகளுடனும் சிங்க வாகனத்தின் மீதேறி சவுனக முனிவருக்குக் காட்சியளித்து சவுனகரின் வணக்கங்களை ஏற்றுக்கொண்டு, மெய்யன்பரே, நான் இட்ட சாபம் என்னால் மாற்றினாலும் என் பக்தர்கள் அளித்த சாபம் என்னாலும் மாற்றுவது அரிது. மேலும் தவ சிரேஷ்டியான புருசுண்டி முனிவர் இட்ட சாபம் தேவர்கள் அனைவரும் ஒருங்கு சேர்ந்து முயன்றாலும் எக்காலத்திலும் மாறவே மாறாது. ஆயினும் நீங்கள் நம்மிடத்தில் வைத்திருக்கும் அன்பினால் அவ்விருவரும் அவ்விருட்சங்களாகவே இருந்து எல்லாச் சிறப்புகளையும் அடைவீர்களாக. யாவரும் வணங்கும்படியாக அம்மரங்களின் நிழலில் நான் வசித்திருப்பேன். அம்மரங்களின் நிழலில் என்னை வந்து வழிபடுபவர்கள் சகல தீவினைகளும் துன்பங்களும் நீங்கப் பெறுவார்கள் என்று கூறியருளி விநாயகமூர்த்தி ஒரு கொம்பும் இரண்டு செவியும் மூன்று கண்களும் நான்கு புஜமும் உடையவராய் அம்மரங்களின் நிழலில் எழுந்தருளினார். அதுமுதல் சவுனகர் முதலிய எல்லா முனிவர்களும் விநாயகரை வன்னி பத்திரத்தினாலும் புஷ்பத்தினாலும் அர்ச்சித்து பூஜை செய்து மகிழ்ந்தனர். சமியின் தாயான சமேதை விநாயகரை பூஜித்து அவரது திருவடிகளைச் சேர்ந்தாள். அவளது கணவர் அவுரவரும் தமது உடலை யோகத்தினால் சூக்ஷ்ம ரூபம் கொண்டு வன்னியின் கர்ப்பத்தில் புகுந்து தேவர்களுக்கு உணவு அளிக்கும் பேரருளைப் பெற்றார். அதுமுதல் அவருக்கு சமி கருப்பர் என்ற பெயர் வழங்கி வரலாயிற்று. அதனால் விநாயகமூர்த்திக்கு பிடித்தமான அருகு, மந்தாரை, வன்னி இவைகளின் பெருமையை யாராலும் அளவிட்டு கூறவே முடியாது. இவ்வாறு சொன்ன கிருத்சமத முனிவர் கீர்த்திக்கு மற்றுமொரு கதை கூறலானார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.